உலக பிரசித்தி பெற்ற தஞ்சாவூர் பெரிய கோவில் அருள்மிகு பெரிய நாயகி அம்மன் உடனுறை பெருவுடையார் ஆலயத்தில் திருக்கல்யாண மகோத்சவம் சிறப்பாக நடைபெற்றது. தஞ்சாவூர் பெரிய கோவில் என்றழைக்கப்படும் அருள்மிகு பெரியநாயகி அம்மன் உடனுறை பெருவுடையார் ஆலயம் உலக பிரசித்தி பெற்று விளங்குகிறது. இக்கோவிலில் ஆனி மாதம் ஆண்டுதோறும் திருக்கல்யாண மகோத்சவம் சிறப்பாக நடைபெறும். அதேபோல் இந்த ஆண்டும் இவ்விழா இன்று நடைபெற்றது. சிவாசாரியர்களால் வேத மந்திரங்கள் முழங்க யாகம் வளர்க்கப்பட்டு ஸ்ரீ பெரிய நாயகி அம்மன் ஸ்ரீ பெருவுடையாருக்கு மாலை மாற்றி ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்று பட்டு சேலை பட்டு வேட்டி அணிவித்து மாங்கல்ய வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்று சிறப்பு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. முன்னதாக பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் சீர்வரிசை பொருட்களை நால்வர் சன்னதியிலிருந்து ஊர்வலமாக கொண்டு வந்தனர். இத்திருக்கல்யாண வைபோகத்தில் கலந்து கொண்டால் திருமண தடை, நீண்ட ஆயுள், மாங்கல்ய தோஷம் நீங்கி உலக மக்கள் நலம் பெறும் என்பது ஐதீகம். இவ்விழாவில் பொதுமக்கள் மற்றும் பெண்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.